Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா வேல் மாறல் பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில நான் எடுத்த வீடியோ தான். காலையில ரெண்டே முக்காக்கு, அதாவது ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கெல்லாம் நான் எழுந்துட்டேன். எழுந்துட்டு குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டேன். ரெண்டே முக்காக்கெல்லாம் எழுந்து நீ என்னம்மா பூஜை பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. இப்போ நாம நார்மலாக நம்ம வீட்டில் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யறதா இருந்தால் ஒரு நாலு மணிக்கு நாம எழுந்துப்போம். அப்பதான் குளிச்சுட்டு நாம ரெடி ஆயிட்டு சாமி படத்துக்கெல்லாம் பூலாம் போட்டுட்டு விளக்கெல்லாம் ஏற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அஞ்சு முப்பதுக்கெல்லாம் வந்து பிரம்ம முகூர்த்த பூ பூஜையை வந்து முடிக்கணும். அதே போல தான் இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா அஞ்சரை மணிக்கெல்லாம் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையும் முடிச்சுட்டு வேல்மாறலையும் படித்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல இருந்தேன். இப்போ நான் நார்மலாக என்னோட பூஜை ரூம்ல பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோட்டோ வச்சிருக்கேன், உங்களுக்கே தெரியும். அதே போல் பார்த்தீங்கன்னா எல்லா சுவாமிக்கும் வந்து குட்டி குட்டியாக விளக்கு ஏற்றிட்டு வரேன். அந்த விளக்குக்கெல்லாம் திரி போட்டு எண்ணெய் விட்டு அந்த விளக்கெல்லாம் ஏற்றி வைக்கவே பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் அவர் கிட்ட போயிடும். என்னோட பூஜை ரூம்ல இருக்கிற எல்லா சுவாமி படத்துக்கும் பூ போடுறதுக்கு வந்து ஒரு கால் அவர் எடுப்பேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாம குளிச்சுட்டு ரெடி ஆகணும், அதுக்கு ஒரு அரை அவர் போயிடும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நார்மலாக நான் என்னோட வீட்டில் பூஜை பண்ணுறேன் அப்படின்னு நான் நினச்சேன்னா ஒரு நாலு மணிக்கு நாலரை மணிக்கு எழுந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் வீடியோவும் எடுக்கணும், அதனால வந்து கொஞ்சம் டைம் வந்து எனக்கு அதிகமாக தேவைப்படுது. அதனால தான் நான் ரெண்டே முக்காக்கெல்லாம் எழுந்தேன். ரெண்டே முக்காக்கு எழுந்தால் கூட உடனே நாம் ப்ரஷ் பண்ணவோ குளிக்கவோ போக மாட்டோம். அதாவது அந்த தூக்கத்திலேயே இருப்போம்னு சொல்லுவ சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். அதனால அந்த கால் அவர் பார்த்தீங்கன்னா பெட்லேருந்து எ எழுந்துக்காம அப்படியே கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அந்த டைம் போயிட்டு கரெக்டாக மூணு மணிக்கு ஷார்ப்பாக எழுந்து போய் குளிச்சுட்டு ப்ரஷ்லாம் பண்ணிட்டு ரெடி ஆகிட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து வாசலில் கோலம் போட்டுட்டு வெளியில் ரெண்டு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு ஃபஸ்ட்டு அபிஷேகம் பண்ணிட்டேன். நான் வந்து இப்போ வந்து முதல் நாள் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க போகிறேன். அது அதுக்குரிய முதல் நாள் தான் இன்னைக்கு. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா முருகருக்காக நான் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் வேல்மாறல் தினமும் காலையிலையும் மாலையிலையும் படிக்க போகிறேன். அதனால தான் இவ்வளோ சீக்கிரமாக நான் எழுந்தேன். அதுவும் வேல்மாறல் காலையில் நான் படிக்கிறது பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டியிருக்கேன்.
அது மட்டும் இல்லாமல் தினமும் முருகருக்கு அபிஷேகம் செய்வேன். தினமும் என்னோட கையால் முடிஞ்ச பிரசாதத்தை அவருக்கு நான் படைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட வேண்டியிருக்கேன். இதுதான் என்னோட வே வேண்டுதல். முக்கியமாக நான் வேல்மாறலுக்காக நான் என்னெல்லாம் செய்கிறேன், அதாவது அந்த நாற்பத்தெட்டு நாள் முருகருக்காக நான் இருக்கிற விரதத்தில் நான் என்னெல்லாம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இது வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு செட் ஆச்சுன்னா நீங்கள் இதை செய்யலாம். இல்லை என்னால் பிரம்ம முகூர்த்த நேரத்துலலாம் வேல்மாறல் படிக்க முடியாது அப்படின்னா நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. காலையில் ஆறு டு ஏழு அந்த டைமில் கூட நம்ம படிக்கலாம் வேல்மாறல் தினமும். அதே போல் ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலே எப்போவாது நாம் வேல்மாறல் படிக்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் படிக்கணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. ஆனால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் படித்தா இன்னும் கொஞ்சம் ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும். அப் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியான சூழ்நிலை இருக்கும். நாம் என்ன கேட்டாலும் நடக்கிற ஒரு சூழ்நிலை. அது மட்டும் இல்லாமல் நமக்கும் அந்த நாள் ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். யாரோட டிஸ்டர்பன்ஸும் அந்த நேரத்தில் நமக்கு இருக்காது. அதனால பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம் வந்து ஒரு பெஸ்ட்டான நேரமாக நான் வந்து சூஸ் பண்ணிக்கினேன். உங்களுக்கு அந்த நேரத்தில் உங்களால் பண்ண முடியும்னா நீங்கள் வேல்மாறல் கண்டிப்பாக அந்த நேரத்தில் படிக்கலாம். இல்லைங்க என்னால் வேல்மாறல் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் படிக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை தவிர்த்துட்டு ஆறு டு ஏழு இந்த டைம்குள்ளே படிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல தாங்க அபிஷேகமும் நெய்வேத்தியமும். உங்களால் என்ன நெய்வேத்தியம் முடியுமோ அதை நீங்கள் முருகருக்கு படைக்கலாம். அதே போல் அபிஷேகமும் உங்களால் தினமும் அபிஷேகம் பண்ண முடிஞ்சா நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை அந்த போல முருகருக்கு உகந்த நாட்கள் வரும் இல்லையா, அந்த நாற்பத்தெட்டு நாள்ல அந்த நாள்ல எல்லாம் நாம சிறப்பா முருகருக்கு வந்து அபிஷேகம் செய்யலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையா இருந்துச்சு, அமாவாசையும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம எனக்கு நாளைக்கே படிக்கணும்பா அப்படின்னு தோணுச்சு. அதனாலதான் நான் இன்னைக்கே படிக்க ஆரம்பிச்சிட்டேன் வேல்மாறல். வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்கையும், அதாவது என்னோட பூஜை ரூம்ல எல்லா ஒர்க்கையும் வந்து முடிச்சுட்டு நான் தூங்க போறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. எனக்கு வந்து ஒரு டவுட்டு, நான் காலையில எழுந்துப்பேனா மாட்டேனா சீக்கிரமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கன்ஃபியூஷன்ல இருந்தேன். ஏன்னா வந்து நம்ம ரொம்ப டயர்டாக தூங்குற நேரத்தில் நம்ம நினச்ச நேரத்தில் டக்குன்னு எழுந்துக்க முடியாது. அது ஒரு அது ஒரு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால ரொம்ப யோசிச்சேன், நாளைக்கு நம்மளால செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. சில நேரத்தில் வந்து நாம பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக இருப்போம். அப்போ வந்து நாம நம்மளை மீறி தூங்கிடுவோம். சில நேரத்தில் சில நேரத்தில் வந்து அலாரம் வச்சுட்டும் தூங்குவோம். அந்த அலாரம் அடிக்கிறது கூட காதுல கேட்காம நாம தூங்குவோம். நான் தூங்குவேன் நிறைய நேரத்தில் அந்த மாதிரி தூங்கியிருக்கேன். நிறைய டேஸ் வந்து அந்த மாதிரி மிஸ் பண்ணியிருக்கேன். அதாவது இன்னைக்கு பூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டே படுப்பேன். ஆனால் காலையில டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணி ஆறே முக்கால் அந்த மாதிரிலாம் ஆயிட்டு இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும், என்னடா இப்படி தூங்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. வியாழக்கிழமை நைட் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் தூங்க போனதே வந்து பன்னெண்டு மணிக்கு தான். ஸ்ட்ரிக்டா நான் முருகர் கிட்ட சொல்லிட்டேன், முருகா என்னை எப்படியாவது நீ காலையில ரெண்டே முக்காக்கு எழுப்பி விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படின்னு சொல்லிட்டு நான் நைட் ஃபுல்லாக ஒரு பத்து நிமிஷமாக முருகா என்னை எழுப்பிடு, முருகா என்னை எழுப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே சொல்லிட்டே தான் தூங்கிட்டே இருந்தேன். அதாவது மனசுக்குள்ளே சொல்லிட்டே இருந்தேன், முருகா என்னை தூ காலையில் தூங்க வச்சுடாத, என்னை சீக்கிரமாக எழுப்பி விட்டுரு, நான் வந்து உனக்கு வேல்மாறல் படிக்கணும், உனக்கு பூஜை செய்யணும், என்னை வந்து சங்கடப்படுத்திடாத அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டே நான் தூங்கிட்டேன். என்ன ஒரு மிராக்கல்னா, இப்போ வந்து நம்ம ஆழ்ந்த தூக்கத்தில் இருப்போம், திடீர்னு நம்மளுக்கு வந்து முழிப்பு வரும். ஏதோ ஒன்று நடக்கிறத மாதிரியும் இல்லைன்னா யாரோ நம்மளை எழுப்புறது மாதிரியும் ஒரு முழிப்பு வரும் இல்லையா, அதே போல ஒரு முழிப்பு தாங்க எனக்கு ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா என்னோட அலாரம் வந்து மூணு மணிக்கு நான் செட் பண்ணியிருந்தேன். ஆனால் அலாராமுக்கு வந்து முன்னாடியே ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கே நான் எழுந்துட்டேன். அது எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. முருகருக்கு எழுந்த உடனே நான் நன்றி தான் சொன்னேன். முருகா ரொம்ப நன்றிப்பா, நான் பூஜை உனக்கு செய்யணும்னு சொல்லிட்டே நீ என்னை எழுப்புன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்பவும் நன்றி சொன்னேன். நான் எழுந்துட்டு தான் அலாராமே நான் ஆஃப் பண்ணேன். அதாவது மூணு மணிக்கு அலாரம் வச்சிருந்தேன் இல்லையா, அதை நான் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன் அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே. எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாயிடுச்சு. அந்த ஒரு சந்தோஷத்துலேயே நான் எழுந்து கடகடன்னு எல்லா ஒர்க்கையும் முடிச்சிட்டேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அவருக்கு வந்து பாயசம் செஞ்சேன். பாயசம்லாம் ரெடி பண்ணிட்டு நானும் ரெடி ஆயிட்டு பூஜை ரூம்ல பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அபிஷேகம் தான் செஞ்சேன். இன்னைக்கு வந்து அவருக்கான அபிஷேகம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் அபிஷேக பவுடரை வச்சு அபிஷேகம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பால், தயிர், தேன் மூணுமே தனித்தனியாக அபிஷேகம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து விபூதியில வந்து அர்ச்சனை செஞ்சேன். அது வந்து அர்ச்சனை சொல்லலாம், அபிஷேகம்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு விதத்துலயும் நான் அதாவது அஞ்சு பொருட்கள் வச்சு இன்னைக்குரிய நாளில் வந்து அபிஷேகம் செஞ்சேன். அபிஷேகத்தை முடிச்சிட்டு ஒரு நல்ல காட்டன் துணியில வந்து அவரை வந்து நல்லா நம்ம தொடச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு மேலே வந்து கொஞ்சம் ஜவ்வாது நான் தடவிட்டேன். என்கிட்ட இப்போ வந்து பவுடர் தான் இருந்துச்சு. நம்ம பேஸ்ட், அதாவது ஜவ்வாது பேஸ்ட் கிடைக்கும், அது தேய்ச்சா இன்னும் மணமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா சுவாமி படத்துக்கும் பூலாம் போட்டுட்டு முருகரை வந்து நான் அலங்காரம் செஞ்சுட்டேன். என்னோட முருகர் வந்து பார்த்தீங்கன்னா பழைய இடத்துல இந்த இடத்துல தான் நான் இப்போ விளக்குல எண்ணெய் ஊத்திட்டு இருக்கேன் இல்லையா, அந்த இடத்துல தான் வச்சுட்டு இருந்தேன். ஆனா வந்து அப்பா கிட்ட கேட்டுக்கிட்டேன், அதாவது சிவன் அப்பா கிட்ட, அப்பா ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்கு நான் முருகரை இந்த இடத்துல வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷெல்ஃபை வந்து முருகருக்காக அங்க அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து நான் கீழே தான் வச்சு அரேஞ்ச் பண்ணலான்னு இருந்தேன். ஆனா வந்து கீழே வச்சா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், வீடியோ எடுக்கும்போது வந்து ஃபேஸும் தெரியாது. நம் நானும் அர்ச்சனை பண்ணிட்டு வேல்மாறல் பாராயணம் பண்ணும்போது அவர் முகத்தை வந்து பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவரை தூக்கி அங்க வச்சுட்டேன், அவரை தூக்கி இங்க வச்சுட்டேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறு நெய் விளக்கு ஷக்கோணம் கோலம் போட்டு நான் ஏற்றுனேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் நைட்டே ரெடி பண்ணி வச்சுக்கினேன். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்தாச்சு. சரி, அந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு அஞ்சு இருக்கே அதையும் ஏற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அந்த விளக்கையும் நான் ஏற்றிட்டேன். நாற்பத்தெட்டு நாள் நாம் பூஜை விரதம் எது இருந்தாலும் சரி, நாம் ஃபஸ்ட்டு முழு முதற் கடவுள் விநாயகரை தாங்க வணங்கணும். அவரை வணங்கிட்டு அவருக்கு ஒரு அபிஷேகம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நாம் இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை செஞ்சோன்னா எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நடக்கும். விநாயகருக்கு அர்ச்சனை செஞ்சுட்டா நாற்பத்தெட்டு நாள் விரதம் எந்த ஒரு தடங்கள் இல்லாமல் நடந்துருமான்னு கேட்காதீங்க. நம்ம கர்ம வினையை பொறுத்து தான். நம்ம கர்ம வினை கொஞ்சமாக இருந்தால் இது போல் நாம் விநாயகருக்கு பூஜை செய்யும் பொழுது அந்த கர்ம வினை வந்து கொஞ்சமாக தான் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் அதை பார்த்துப்பாரு. இதுவே நம்ம பெரிய அளவு அளவில் வந்து கர்ம வினை வச்சிருந்தா நீங்கள் என்னதான் முயற்சி செஞ்சாலும் அந்த நாற்பத்தெட்டு நாள் பூஜையை வந்து நம்மளால தொடர முடியாது. நானும் பார்த்தீங்கன்னா முருகர் மேலே இருக்கிற நம்பிக்கையில தான் இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை ஆரம்பிச்சிருக்கேன். இன்னைக்கு வந்து முதல் டே ரொம்ப சிறப் சிறப்பாக எனக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப சூப்பராக போச்சு. மீதி இருக்கிற நாற்பத்தி ஏழு நாள் எப்படி போகுது, என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தான் தெரியும். அவர்கிட்ட ஆனால் நான் ப்ரே பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து நல்லபடியாக முடிச்சு கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் அவர் என்னை எழுப்பி விட்டதுலேயே நான் கண்டுபிடிச்சிட்டேன், நமக்கு வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் வந்து அவர் நல்லபடியாக தான் முடிச்சு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. நான் பூவெல்லாம் போட்டு முடிச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு கரெக்டாக வேல்மாறல் பாராயணம் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு இருபது அந்த மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணேன். கரெக்டாக ஒரு ஆறு நாற்பத்தஞ்சு அந்த டைமில் வந்து நான் முடிச்சிட்டேன் வேல்மாறலை. அதாவது நாம் வேல்மாறல் பாராயணம் பண்ணதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் அவர் கிட்ட ஏன் கிட்டத்தட்ட நம்ம ஸ்லோவாக சொன்னால், அதாவது நிறுத்தி நிதானமாக நம்ம பாராயணம் பண்ணால் ஒன் ஹவர் கிட்ட கூட எடுக்கும். அதுக்கு தகுந்த போல நம்ம டைமை நாம தான் செட் பண்ணிக்கணும்.
நான் சொல்லியிருந்த
விநாயகரை வந்து நாம வணங்கிட்டு அதுக்கப்புறம் நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகரை எந்த அளவுக்கு நாம வணங்குறோமோ, அதாவது காரியத்துல வந்து தடங்கள் ஏற்படாம நம்ம நினைச்ச காரியம் நடக்கணும்னு சொல்லிட்டு விநாயகரை எந்த அளவுக்கு நாம நம்புறோமோ அதே அளவுக்கு நம்ம குலதெய்வத்தையும் நாம நம்பணுங்க.
எங்க
ஹஸ்பண்ட் அவங்க வழி பாத்தீங்கன்னா வேம்பையனாரை தான் குலதெய்வமா வணங்கிட்டு வராங்க. எங்க வீட்டுல வந்து வேம்பையனாருக்காக ஒரு சொம்புல வந்து சுத்தமான தண்ணீர், அதுல வந்து பச்சை கற்பூரம், ஒரு பூ போட்டு பச்சரிசி தட்டுல போட்டு அது மேல வந்து அந்த தண்ணி சொம்ப நான் வச்சிருக்கேன். பின்னாடி பாத்தீங்கன்னா அந்த வேம்பையனாரோட விபூதி பிரசாதம் அந்த பேக்கெட் இருக்கு இல்லையா, அதுல வந்து அவரோட போட்டோ இருக்கும். அதை வச்சு நான் அவரை வந்து வழிபட்டுட்டு வரேன். ஃபர்ஸ்ட் அவரை வேண்டிட்டு இந்த பூஜை நல்லா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு விளக்கேத்திட்டு அதுக்கப்புறம் நான் காமாட்சி அம்மன் விளக்கேத்திட்டு வீட்டுல வந்து மற்ற விளக்கெல்லாம் ஏற்றி வச்சேன். எங்க சைடு குலதெய்வம் யாருன்னா, அதாவது எங்க அப்பா வழி இருக்கு இல்லையா, எங்க அப்பாவோட குலதெய்வம், என்னோட கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க குலதெய்வம் யாருன்னா திருப்பத்தூர் முருகர் தாங்க எங்கள் வீட்டு குலதெய்வம். எங்கள் அப்பா வந்து அடிக்கடி அந்த கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. அதாவது நாங்கள் சின்ன வயசுல இருக்கும் பொழுது நிறைய முறை வந்து அந்த கோவிலுக்கு போயிருக்கோம், குலதெய்வம் கோயிலுக்கு. அதுக்கப்புறம் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நினைவு தெரிஞ்சு போ போயிருக்கோம். அதாவது இந்த கோவில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஐடியா இருக்கும் இல்லையா, அது வந்து சின்ன வயசுல அழைச்சிட்டு போகும்போது சரியா ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் போன வருஷம் போயிருந்தோம். அப்பதான் நல்லா ஞாபகம் இருக்குது அந்த கோயில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வேல்மாறல் பாராயணம் பண்ணும்போது இன்னொரு அதிசயம் வந்து எனக்கு இன்னைக்கு நடந்துச்சு. அது என்னன்னா, இப்போ வந்து ஃபோனை நார்மலாக பார்க்கும்பொழுது நாம் என்னென்ன சம்மந்தமாக பார்க்குறோமோ அதை பற்றின வீடியோஸ் தான் நம்ம யூடியூப் பேஜில் வந்து வரும். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேல்மாறல் பற்றின அந்த வீடியோஸ் தான் எனக்கு வந்துட்டே இருந்துச்சு. எனக்கே அதை பார்த்து ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாள் வந்து என் கண்ணில் படாத அந்த வேல்மாறலோட என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த வீடியோவை நான் ரிசர்ச் பண்ண கூட இல்லை, அந்த வீடியோவா என்னோட ஃபோனில், அதாவது என்னன்னா வேல் மாறல் வந்து முழு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருந்துச்சு. அதை பார்த்துட்டு எனக்கு இன்னும் சந்தோஷமாயிடுச்சு. சரி, முருகர் வந்து நம்மளுக்கு வந்து அர்த்தத்தை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்கிற அர்த்தத்தை கேட்கும் போது இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் அழ அழகையாக தான் வந்துச்சு. இப்போ வந்து நம்மக்கிட்ட ஃபோன் இருக்குது, அதனால இந்த மிரக்கல் வந்து முருகரை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறோம். முருகரை பற்றி இவ்வளோ விஷயம் நம்மளுக்கு தெரிய வருது. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபோனே இல்லை, அவங்களாம் எப்படி தெரிஞ்சிருப்பாங்களோ, அதனால தான் அவங்களுக்கெல்லாம் முருகரே நேரில் வந்து சொன்னார் போல இருக்கு. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா முருகர் வந்து காட்சி அளித்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படங்கள்ல நாம முருகர் பக்தி படங்கள்லாம் பார்த்துருப்போம். ஏன் அருணகிரிநாதருக்கே வந்து முருகர் காட்சி அளித்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய வந்து வீடியோஸும் இப்போ வருது, நிறைய படமும் அவரை பத்தி இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த அந்த காலத்துல வந்து முருகரே வந்து அவருக்கு உணர்த்தி இருக்காரு. இந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி போன் வழியா இல்ல வந்து தொலைக்காட்சி மூலமா வந்து முருகர் வந்து அவர் நம்ம கிட்ட என்ன சொல்லணும்னு நினைக்கிறாரோ அதை எப்படியாவது சொல்லிட்டு போயிடுறாரு. இதை வந்து நானும் மனப்பூர்வமா வந்து நம்புறேன். நீங்க எப்படி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஏன்னா வந்து எனக்கு நிறைய வந்து இந்த மாதிரி விஷயம் வந்து கண்ணுல வந்து தென்பட்டுட்டே இருக்கு. அதாவது முருகரை பத்தி நாம மனசுல நினைக்கிறது வந்து மத்தவங்க பேசும் பொழுது அது கேட்கும் போது ரொம்ப உணர்ச்சி பூர்வமா இருக்கு. இதுதான் முருகரோட திருவிளையாடல் அப்படின்னு சொல்றாங்க பொழுது. முருகர் அப்போ நம்ம கிட்ட கூட திருவிளையாடல் பண்ணிட்டு தான் இருக்காரு. அவரை நினைக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா நாம வந்து தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருமைப்படணும். நிறைய பேர் வந்து வேல் வாங்கணும், வேல் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து ஆசைகள் இருக்கும். நீங்க இப்போ வேல் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியால இருந்தீங்கன்னா நான் உங்களுக்காக இதை ஷேர் பண்றேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு தகவல். நீங்களும் இதை உங்க லைஃப்ல வந்து பயன்படுத்திக்கோங்க. அது என்னன்னா, இப்போ வந்து நீங்க வேல் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அந்த இப்போ வந்து இந்த மெட்டல்லாம் வேல் வருது, அதாவது இந்த கார் காரில் வச்சுக்கிற மாதிரி வேல் வருது இல்லையா, அந்த ஷோ கேஸில் வர வேல், அந்த மாதிரி வேல் இருந்தால் தயவு செஞ்சு வாங்கி வழிபாடு செய்யாதீங்க. ஒன்று வாங்கினா வந்து சில்வரில் வாங்குங்க. அப்படி உங்களால் சில்வரில் வாங்க முடியலன்னா பித்தளையில் செம்புல வந்து நிறைய வேல் வந்து கிடைக்குது. சின்ன சின்ன சைஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய கிடைக்குது. என்கிட்ட கூட ஒரு வேல் இருக்குது, அதை நான் உங்ககிட்ட அடுத்த முறை வந்து ஷேர் பண்ணுறேன். அது போல் செம்புலையோ பித்தளையிலையோ வேல் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு வந்து கைக்கு அடக்கமான சைஸில், அதாவது உங்கள் உள்ளங்கை அளவில் வேல் இருந்தாலே போதுமானது. அந்த வேல் வந்து சில பேருக்கு வந்து வேல் வந்து நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த வேலை வந்து ஒரு டம்ளரில், அதாவது செம்போ இல்லை பித்தளை டம்ளரில் வந்து பச்சரிசி போட்டு அதில் வந்து நாம் குத்தி வச்சுக்கலாம். இது போல் நாம் இந்த செம்புலையோ பித்தளையிலோ கைக்கு அடக்கமாக வாங்குற வேலை என்ன செய்யணும்னா, ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்து வாங்கிக்கோங்க வேலை. அதாவது செவ்வாய் நீங்கள் வேல் வந்து பூஜை செய்யறதா இருந்தால் கண்டிப்பாக வந்து செவ்வாய்க்கிழமையில பூஜை செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அது போல் நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வேலை பார்த்து வாங்கிக்கோங்க. அந்த வேலை என்ன செய்யணும்னா, உங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சவங்க, நீங்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு யாருன்னா ஒருத்தருங்க நினைப்பாங்க இல்லையா, அவங்க கையில் கொடுத்து நல்லா வாழ்த்தி, இந்த வேலை வச்சு நான் நல்லா பூஜை செய்யணும், இந்த வேலால வந்து எனக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார நினச்சி உங்கள் கையில் கொடுக்க சொல்லுங்க. அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த வேலை நீங்கள் வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த வேலுக்கான பூஜை, அதாவது வேல் அபிஷேகம்லாம் செஞ்சுட்டு அதுக்கான வேலுக்கான மந்திரம்லாம் சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தொடர்ந்து ஆறு செவ்வாய்க்கிழமை பூஜை செஞ்சுட்டு வாங்க. உங்களால் வேல் மாறல் பாராயணம் பண்ண முடியலன்னா வந்து சத்ரு சம்ஹார வேல் பதிகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும், அது படிங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு முருகரோட பாடல். அது நீங்கள் படித்தா கூட உங்களுக்கு என்ன நீங்கள் நினச்சி கேட்குறீங்களோ அது கட்டாயமாக நடக்கும். இது போல் வேலை வாங்கி நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதாவது உங்களுக்கு உங்களை நல்லா நீங்கள் நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் நினைக்கிறாங்களோ அவங்க கையால் அந்த வேலை கொடுத்துட்டு நீங்கள் வாங்கி அதை பூஜை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த டெக்கர் பீஸ்ன்னு சொல்கிறாங்களே அந்த வேலை மட்டும் வாங்கி பூஜை செய்யாதீங்க. ஏன்னா வந்து அதோட வைப்ரேஷன் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது. இதே நீங்கள் செம்புலையோ பித்தளையிலையோ வெள்ளிலையோ நீங்கள் வாங்கி வேல் வழிபாடு செய்யும் பொழுது அதோட வைப்ரேஷன் வந்து நீங்கள் பண்ணுற அபிஷேகம், பூஜை, அதுக்கப்புறம் அந்த நெய்வேத்தியம்லாம் படைக்கிறோம் இல்லையா, அது வந்து இன்னும் மேலே மேலும் அந்த வேலோட பவரை வந்து அதிகரிக்கும். அதனால உங்களுக்கு கைக்கு அடக்கமான வேல் வாங்கி உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட கொடுத்துட்டு அந்த வேல் வழிபாடை மட்டும் செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும்.
இது என்னோட லைஃப்பில் நான் இந்த தான் கடைப்பிடிச்சேன். அதாவது என்னோட வேல் வாங்கும் பொழுது நான் இதை தான் செஞ்சேன். அதுதான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது கட்டாயமாக நடக்கும். என்னோட முதல் நாள் வேல் பாராயணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக போச்சு. நான் எப்படி நினச்சேனோ அதே போல் எனக்கு முருகன் நடத்தி கொடுத்துட்டாரு. இது போல் தொடர்ந்து உங்கள் கூட நான் அன்னையன்னைக்கான பூஜையை வந்து ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுறேன், லாங் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய பேர் நம்ம சேனலை பார்த்துட்டு தொடர்ந்து உங்கள் ஆதரவை தந்துட்டே வரீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஆதரவை தொடர்ந்து நீங்கள் தருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட மனப்பூர்வமாக வேண்டிக்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends. Vetrivel முருகனுக்கு அரோகரா.